நம்ம காலையில் வந்து 1 ஏக்கர் தோட்டத்தில் தக்காளி வந்து போட்டிருந்தாங்க, அதை பார்த்தோம். இப்போ உங்கள் ஆஃபீஸ் வந்திருக்கோம் கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தில். இங்கே வந்து தக்காளி வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் போட்டிருக்கிறீங்க. ஸோ எவ்வளோ பெரிய இடத்துல போட்டிருக்கிறீங்க, என்ன வெரைட்டி போட்டிருக்கீங்க, இது வரைக்கும் எவ்வளோ அறுவடை செஞ்சுருக்கீங்க?
ஓகே, இங்கே நீங்கள் பார்க்குறது காலையில் பார்த்த அந்த ஃபார்மில் என்ன வெரைட்டி இருக்குதோ அதே ராசி சீட்ஸோட சிவம் வெரைட்டி தான் இங்கேயும் போட்டிருக்கிறோம். அது 1 ஏக்கர். இது வந்து லெஸ் தென் ஹாஃப் சென்ட். இதில் இது வரைக்கும் வந்து 90 கிலோ எடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்து I think ஒரு லெஸ் தென் 10 டேஸ் தான் ஆச்சுது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இன்னொரு இன்ஃபேக்ட் இது வந்து நாங்கள் எப்படி பண்ணோம்னா, அந்த ஃபார்மில் நீங்கள் காலையில் பார்த்த ஃபார்மில் பிளான்ட் பண்ணி அதில் வந்து இனிஷியலாக என்ன ஆகும்னா கொஞ்சம் மோர்டாலிட்டி இருக்கும், கொஞ்சம் பிளான்ட் செத்து போயிடும். அதை ரீஃபில் பண்ணுறதுக்கு 20 டேஸுக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் பிளான்ட் வாங்கியிருந்தோம். அந்த பிளான்ட்டில் மீதி இருந்தது தான் இங்கே தூக்கி வச்சோம். ஸோ பேசிக்கலி இது வந்து 20-25 டேஸ் யங்கர் தேன் அந்த காலையில் பார்த்த ஃபார்ம்.
இந்த அரை சென்ட் இடத்துல எவ்வளோ நாற்று வச்சுருக்காங்க சார்? நம்ம
இதில் வந்து 75 பிளான்ட்ஸ், 75 பிளான்ட் கரெக்டாக இருக்கும்.
இங்கே வெளியிலேருந்து வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்களா? ஸோ எப்படி ரிவ்யூ சொல்லியிருக்காங்க சார்?
ஆமாம், வெளியே ஒரு சின்ன போர்டு போட்டு பார்த்தோம், மக்கள் வாங்குறாங்களான்னு பார்க்கலான்ட்டு. ஆக்சுவலாக அங்கே வர ஹார்வெஸ்ட்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க சுற்றி இருக்கிறவங்க. ரிவ்யூ வந்து இது நல்ல புளிப்பு நல்லா இருக்குது அப்படின்னு ரிவ்யூ சொல்கிறாங்க. பேசிக்கலி நம்ம காலையில் பேசின அதே சப்ஜெக்ட் தான். சரியான மினரல்ஸ் வந்து நம்ம கரெக்டான டைமில் இன்ஜெக்ட் பண்ணுறதுனால, ப்ளஸ் வந்து அந்த ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி பெஸ்ட்டு விரட்ட ட்ரை பண்ணுறது இல்லை. அதனால் வந்து இதோட டேஸ்ட் வந்து உண்மையிலே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
அதிகபட்சம் எவ்வளோ கிலோ எடுக்கலாம் சார் இந்த இடத்துல?
என்னோட கணிப்பு வந்து நான் அப்படியே கால்குலேட் பண்ணி சொல்லட்டுமா? எப்படி ஒரு 600 கிலோக்கு மேலே எடுத்துருவோம்.
அந்த ஃபுல் சைக்கிளில் வந்து நம்ம
ஃபுல் சைக்கிளில் 600லேருந்து 700 கிலோ எடுத்துருவோம்.
8 மாதம் அறுவடை பண்ணலாங்க.
ஆமாம்,
நீங்கள் போட்டிருக்கிற வெரைட்டி வந்து ஹைப்ரிட் விதைன்னு சொல்லி சொன்னீங்க. ஹைப்ரிட் விதைக்கும் ஜிஎம்ஓக்கும் என்ன சார் வித்தியாசம்?
அதாவது ஹைப்ரிட் அப்படின்னா இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு சில செடிகள். இப்போ தக்காளி வந்து இங்கே விளையிற தக்காளி, ஆப்பிரிக்காவில் விளையிற தக்காளி, அமெரிக்காவில் விளையிற தக்காளி, ஒன்று ஒன்றுலேயும் ஒரு சில கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு தக்காளி வந்து நிறைய காய்க்கும், ஆனால் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும். இன்னொரு தக்காளி காய்க்கவே காய்க்காது, அதோட லைஃப் டைமில் 2 காய் 3 காய் கொடுக்கும், பட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அந்த ரெண்டு கேரக்டரிஸ்டிக்ஸும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மகரந்த சேர்க்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து அந்த ரெண்டு பூவையும் வச்சு இந்த பூவில் இருக்கிற போலன் எடுத்து அந்த அடுத்த பூவில் போட்டு புது வெரைட்டி டெவலப் பண்ணுவாங்க செயற்கையாக.
செயற்கையா
இது வந்து இன்ஃபேக்ட் நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பலவிதமான மரங்கள் உருவானதும் இப்படி தான். அதனால் இதை வந்து டோட்டலாக செயற்கைன்னு நம்ம சொல்கிறதுக்குள்ள அஃப்கோர்ஸ் நம்ம அதை செயற்கையாக பண்ணுறோம். ஸோ இப்படி உருவாக்கப்படுறது வந்து ஹைப்ரிட் சீட்ஸ்.
இந்த மாதிரி 2 வெரைட்டி சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படி கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு சிலதை எடுத்து திருப்பி சேர்ப்பாங்க. அதில் ஏதோ ஒரு ஸ்டேஜில் வந்து எல்லா பேலன்ஸும் கிடைக்கிற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக நிறைய காய் காய்க்கிற மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியோட ஒரு செடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சைக்கிள் வந்து கிட்டத்தட்ட வந்து 7 வருஷத்துலேருந்து 20 வருஷம் கூட ஆகலாம் ஒரு ஹைப்ரிடை கொண்டு வரதுக்கான சைக்கிள். ஸோ இப்படி கிரியேட் பண்ணுறது சைக்கிள் இது வந்து கிட்டத்தட்ட இயற்கையில் என்ன நடக்குதோ அதை வந்து சிமுலேட் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். இன்னொன்று நீங்கள் கேட்டது GMO, genetically modified plants. Genetically modified அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட டிஎன்ஏ மாடிஃபிகேஷன் அது. இப்போது என்னுடைய ஒரு பழக்கத்தை மாற்றணும் அப்படின்னா சயின்டிஃபிக்லி ஸ்பீக்கிங் என்னோட டிஎன்ஏல ஒரு சில சேஞ்சஸ் பண்ணால் என்னோட ஒரு சில கேரக்டரிஸ்டிக்ஸை மாற்ற முடியும். அதே வேலையை பிளான்ட்டுக்கு பண்ணுறது தான் ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன். ஸோ இந்த ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் பண்ணும்போது எல்லாருடைய பயமும் என்ன, ஒரு சில சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா it is very safe அப்படிங்கிறாங்க. பட் ஜென்ரலாகவே ஒரு லார்ஜ் சயின்டிஃபிக் கம்யூனிட்டியோட பயம், ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் பண்ணும்போது அதுலேருந்து எடுத்து நம்ம சாப்பிடக்கூடியது நம்மளுடைய டிஎன்ஏலையும் இம்பேலன்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு வாதம் இன்னொரு குரூப் ஆஃப் சயின்டிஸ்ட் வைக்கிறாங்க. அதனால ஜென்ரலாகவே ஜிஎம்ஓக்கு ஒரு ஆப்போசிஷன் இருக்கும். அது I think understandable, quite understandable opposition அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதில் வந்து ஊடு பயிர் பண்ணலாமா சார்? இன்டர் கிராப் பண்ணலாங்களா?
இன்டென்சிவ் கல்டிவேஷன் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இதில் ஊடுபயிர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இதேவே வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி ரோ டு ரோ ஸ்பேசிங் விட்டு ஒரு அடிக்கு ஒரு அடி பிளான்ட் வச்சுருக்கிறோம். இந்த 5 அடி நீங்கள் வந்து இன்ஃபேக்ட் அந்த ரோ இன்பிட்வீன் போய் பார்த்தீங்கன்னா அந்த செடி வந்து இப்பயே வந்து கிட்டத்தட்ட அந்த நடுவில் இருக்க கேப் எல்லாம் குறைச்சிருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் நாள், இன்னொரு 2-3 வீக்ஸில் அந்த கேப் வந்து ரொம்ப நேரம் ஆகிடும். நம்ம கரெக்டாக just enough space for 1 person walk அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த இன்டென்சிவ் கிராப் வெஜிடபிள் கல்டிவேஷன் பண்ணும்போது இன்டர் கிராப்பிங் வந்து ஃபீஸிபிள் இல்லை.
200 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறத நம்ம முன்னோர்களோ இல்லை வந்து வேறு யாராச்சும் வந்து சீட் வால்ட்டு இல்லை வந்து விதை சேமிப்பு கிடங்குல வந்து அதை வந்து சேகரித்து வச்சா எவ்வளோ நாள் வந்து அதோடைய வீரியம் இருக்கும் சார்?
இந்த கொஷனுக்கு சரியான ஆன்சர் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸில் உதாரணத்துக்கு Netherlands, even Finland and Iceland மாதிரி கண்ட்ரீஸில் அவங்க வந்து உலகத்திலிருந்து வர எல்லா விதமான பாரம்பரிய விதைகளையும் தேடி பிடிச்சி சேவ் பண்ணிலாம் வச்சுருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் ஏதாவது இஷ்யூ வந்ததுன்னா அதை ரீஜென்ரேட் பண்ணுறதுக்கு வேண்டியும், ப்ளஸ் மேபி ஒரு மொனாப்ளி கிரியேட் பண்ணுறதுக்கு வேண்டி அவங்க சேவ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இப்படி சேவ் பண்ணி வைக்கிற விதையை வந்து ஒரு சரியான ஒரு கண்டிஷனில் வைக்கும்போது, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஈஜிப்டில் வந்து மம்மியில் இருக்கக்கூடிய பாடி இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் ஆகலை, டீகம்போஸ் ஆகலைன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி சயின்டிஃபிக்லி நல்ல கரெக்டான மெத்தட்ஸில் அவங்க ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இயர்ஸ் அதை ஸ்டோர் பண்ணி திருப்பியும் அதை ரீயூஸ் பண்ண முடியும். பட் நம்ம சும்மா ஒரு பானையில் போட்டு வச்சோம் அப்படின்னா அதோடைய வீரியத்தன்மை வந்து ஒரு short span of time, maybe few இயர்ஸ்லேயே வந்து வீரியத்தன்மை கண்டிப்பாக போயிடும்.
நம்ம வந்து சணல் கயிறு போட்டிருக்கோம் இங்கே. இதுக்கு பதிலாக வந்து நைலான் கயிறு வந்து போடலாம்ல சார்?
நைலான் கயிறு வந்து இந்த சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகும்போது அது ரொம்ப சூடாயிடும். அப்போ அது ரொம்ப ஹீட் ஆகி நம்ம டை பண்ணி இருக்கிற இடத்துல ஒரு சூடை கிரியேட் பண்ணி அதை டேமேஜ் பண்ண ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி சணல் கயிறு யூஸ் பண்ணுறது. இதே வந்து பாலி ஹவுஸாக இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி நைலான் ட்ரெலிசிங் சிஸ்டம் அங்கே இருக்கும். அதில் தான் இதை வந்து படர்த்தி விடுவோம். ஸோ அந்த கயிறு கட்டுறது கூட பார்த்தீங்கன்னா, இங்கே நாங்கள் பண்ணியிருக்கிறது R&D அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி மெட்டல் ராடெல்லாம் போட்டு இந்த மாதிரி கம்பி போட்டு பண்ணியிருக்கிறோம். இன் ரியல் ஃபார்ம்ஸ் இன்னைக்கு காலையில் நீங்கள் பார்த்த மாதிரி சவுக்கு குச்சி அந்த மாதிரி வச்சு பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி இதில் வந்து நாங்கள் ஆர்என்டின்றதுனால ஒரு பிரான்ச் கூட கீழே சாயாத அளவுக்கு இப்படி கட்டி வச்சுருக்கிறோம்.
இது வெயிட் தாங்குமா சார்?
அதான் இப்போ ஒரு ஒரு சின்ன பிரான்ச்சையும் கட்டி விட்ருவோம். அதனால் வந்து இந்த வெயிட் டு ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். இதே ஒரு ரியல் ஃபார்மில் இந்த அளவுக்கு கட்டுவாங்கன்னா கட்ட மாட்டாங்க. இந்த அளவுக்கு கட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து purely because of its R&D nature இந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே சடனாக இரிகேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. நீங்கள் கவனிச்சிங்களா? அந்த சத்தம் கேட்கு, டைமர் இல்லை, அந்த சென்ஸ் பண்ணி மாய்ஸ்சர் வந்து இப்போ ஒரு அவுட் ஆஃப் பேலன்ஸ் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த டைமருக்கு ஆயிருக்கு. ஓகே, மாய்ச்சர், சாரி. ஓகே,
அதனால தானாகவே இரிகேஷன் ஆரம்பித்து திருப்பி அந்த ஏர் வாட்டர் பேலன்ஸ் வர்ற வரைக்கும் இரிகேஷன் வந்து அதை மெயின்டைன் பண்ணிடும்.
சவுக்கு குச்சியை பற்றி சொன்னோம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஃபார்ம்லேயும் நம்ம பார்த்தோம். அது எத்தனை நாளைக்கு ஒரு முறை இல்லை வந்து எத்தனை வருடத்துக்கு ஒரு முறை அதை மாற்றணுங்க
அப்ராக்சிமேட்லி 3 to 4 years அது சர்வைவ் ஆகும். அந்த சவுக்கு செடி, ஐ மீன் கரையை அரைக்காமல் 3 to 4 years survive ஆகும்.
கரையான் அரிக்காமல்?
இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் போடும்போது ஆப்வியஸ்லி லாங் சர்வைவல் இருக்கும். பட் ஃபார்ம்ஸில் அந்த 3 to 4 years போதுமானது. இப்போ இந்த மல்ச் ஷீட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். எதுக்குன்னா இதில் ஒரு சில அப்சர்வேஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஒன்று, இந்த மண் வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். தினேஷ், இது கொஞ்சம் இது வந்து கட்டி பிடிக்காம மண் லூஸாக இருக்கும். செகண்ட், அந்த கை வைக்கும்போது அந்த ரூட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? இப்போ இந்த பிளான்ட் வந்து அங்கே இருக்குது. அதோட ரூட்ஸ் நீங்கள் அப்படியே கிண்டி பார்த்தீங்கன்னா
ஆமாம், வேர்கள் தெரியுதுங்க சார்.
தெரியுது இல்லைங்களா?
ம்
ஸோ அப்போ நம்ம இதுக்கு முன்னாடியே மல்ச் ஷீட்டோட யூசஸை பற்றி நம்ம பேசும்போது சாயில் வந்து ஹார்டன் ஆகாமல் அந்த ரூட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக மூவ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னோம்.
ம்
ஸோ அங்கேருந்து இது எப்படியும் ஒரு 1.5 அடிக்கு மேலே இருக்கும். ஸோ அந்த 1.5 அடிக்கு மேலே டிஸ்டன்ஸுக்கு இந்த ரூட்ஸ் வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகுது.
ம்
this really helps. அந்த பிளான்ட்டோடைய வளர்ச்சிக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி ஜென்ரலாகவே நிறைய காய் இருக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க. அது மாதிரி இது ஆல்மோஸ்ட் மெச்சூர், கலர் மட்டும் இன்னும் மாற ஆரம்பிக்கல. சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக இருக்கும். எதனாலன்னா இதில் வந்து அகெயின் சேம் டாபிக், நம்ம தேவையான ஊட்டச்சத்துக்களை கரெக்டாக கால்குலேட் பண்ணி கரெக்டாக அப்ளை பண்ணுறதுனால அதோடைய சைஸ் ஈவனாகவும், அது மாதிரி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலும் இதில் இருக்கிற புளிப்பு வந்து ஒரு நல்ல ஒரு புளிப்பு இருக்கும். ஏன்னா எல்லா ஊட்டச்சத்துலும் கரெக்டாக போய் சேருது. நீங்கள் வந்து ஒரு அப்படியே நீங்கள் பார்க்கலாம், ரேண்டமாகவே எங்கே பார்த்தீங்கன்னாலும்
ஈவனாக சைஸ் இருக்குங்க.
ஈவனான சைஸ் இருக்கும், நிறைய காய் இருக்கும். ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்போ இந்த பஞ்சிலலாம் இருந்த காய் பாதி எடுத்திருப்பாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய காய் இருக்கும்.
ஆமாங்க. ம்.
ஸோ இப்போ இதை ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். இது வந்து less than half a cent. I think இது வந்து 1/4 ஆஃப் அ சென்ட்னு நினைக்கிறேன் இதோட ஆக்சுவல் ஏரியா. இப்போ 1/4 ஆஃப் அ சென்ட்டில் வந்து இப்போ நீங்கள் இந்த காயை பார்க்கும்போதே ஓ இவ்வளோ இருக்குதேன்னு உங்களுக்கு தோணுது இல்லையா? இதை வந்து ஜஸ்ட் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி ஒரு 10 ஏக்கர் அப்படின்னு இமேஜின் பண்ணி பாருங்கள். It's a huge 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 harvest.
okay.
So ஒரு காய் இதை வந்து வெயிட் போட்டு பார்த்தோம், 120 கிராம் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற எல்லா காயுமே, ஹார்வெஸ்ட் ஸ்டேஜில் இருக்கிற எல்லா காயுமே ஆல்மோஸ்ட் சேம் சைஸில் தான் இருக்குது. So 120 on an average.
இதிலே வந்து நான் மல்டி கிராப்பு இல்லை வந்து 5 லேயர் மாடல் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறேன். இல்லை வந்து இதே வெஜிடபிள் கிராப்ஸே வந்து நான் ஒரு 3-4 கிராப் வந்து வைக்கிறேன், இன்டகிரேட்டடாக வைக்கிறேன்னா அப்போ எப்படி சார் இருக்கும்?
அதில் இந்த துல்லியத்தை நம்ம கொண்டு வர முடியாது. ஏன்னா தக்காளிக்கு தேவையான நியூட்ரியன்ட், ஈவன் தக்காளி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ரெண்டு வெரைட்டிக்கு தேவையான நியூட்ரியன்ட் கூட மாறுபடலாம். அப்போ நான் ஒரு ஏரியாவில் அந்த ஒரு கிராப்பை மட்டும் போட்டால் மட்டும்தான் என்னால் அதை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியும். மற்றபடி அதாவது இது எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஈக்காலஜிக்கலி வெல் பேலன்ஸ்ட் அப்படிங்கிற இந்த 5 லேயர் கான்செப்ட்லாம் வருது. இதில் வந்து இன்டென்சிவ் கல்டிவேஷனில் ஆப்வியஸ்லி ஒரு நெகட்டிவ் இருக்கும். ஏன்னா அந்த இக்கலாஜிக்கல் பேலன்ஸ்லேருந்து கொஞ்சம் வெளியே போனது தான் இந்த மோனோகிராப்பிங். ஸோ அந்த மோனோகிராப்பிங்கில் தான் இந்த மாதிரியான ஹை ஈல்டை வந்து எடுக்க முடியும். இந்த 5 லேயர் கான்செப்டில் நீங்கள் வந்து ஒரு பியூட்டிஃபுல் இக்காலஜியை பில்ட் பண்ண முடியும். ஆனால் ஹை ப்ரொடக்டிவிட்டி அங்கே வராது. So it's a balance between உங்களுக்கு வந்து இக்கலாஜிக்கல் சென்ஸாக இல்லை வந்து ப்ரொடக்டிவ் சென்ஸாக அப்படிங்கிறதுக்குள்ள பேலன்ஸில் தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர் இருக்கும். இன்றைக்கி நம்ம போயிட்டு ஒரு ஃபீல்டு போய் பார்த்தோம். இதே மாதிரி டிஃப்ரெண்ட் கிராப்ஸ், கரும்பு, தென்னை, மேபி மாமரம், எலுமிச்சை இப்படின்னு வேரியஸ் கிராப்ஸ் வந்து இதே மாதிரி நம்ம போய் பார்க்கலாம். திருப்பியும் பார்த்துட்டு டெக்னிக்கலாக நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், அந்த ஃபார்மர்ஸோடைய ஆக்சுவல் ஃபீட்பேக் என்ன, இது ரெண்டையுமே வந்து வரக்கூடிய நாட்களில் நிறைய இடங்களில் நம்ம போய் பார்க்கலாம்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.
Thank you, bye.